வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்று நாம் பேசப்போவது இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை காலகட்டத்தில் மகர ராசிக்கு குரு பெயர்ச்சியின் மூலம் கிடைக்கப் போகும் பலன்கள் பற்றி. குருதேவர் ஞானத்தின் கடவுள் உங்கள் ஜாதகத்தின் ஆறாவது வீட்டில் பயணிக்கப் போகிறார். மேலும் குரு பறவை இரண்டு, பத்து மற்றும் பன்னிரண்டாவது வீடுகளில் பிரவேசிக்கும். இந்த பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்க உதவும். மகர ராசியின் தன்மையை பொறுத்தவரை நீங்கள் கடினமான உழைப்பாளிகள், பொறுப்புணர்வு மிக்கவர்கள் மற்றும் லட்சியவாதிகள். இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் நிறைய நேர்மறை மாற்றங்களை கொண்டு வரும். இப்போது ஒவ்வொரு தலைப்பிலும் குரு பெயர்ச்சியின் பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். குடும்பத்தில் குரு பெயர்ச்சி மிகவும் சாதகமானதாக இருக்கும். ஆறாவது வீட்டில் குரு இருப்பதால் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சினைகள் மெதுவாக தீரும். குடும்ப உறவுகள் மேலும் பலப்படும். குறிப்பாக பெற்றோருக்கும் சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் இடையே உள்ள பிணைப்பு வலுவாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சாந்தியும் நிலவும். குடும்பத்தில் யாருக்காவது உடல்நலப் பிரச்சினைகள் இருந்தால் அவை குறையும். குருதேவரின் ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்தை ஒற்றுமையாக வைத்திருக்கும். வணிகத்தில் இந்த காலகட்டம் மிகவும் சாதகமானது. குரு பறவை பத்தாவது வீட்டில் இருப்பதால் தொழிலில் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய கூட்டுப்பணிகள், புதிய திட்டங்கள் மற்றும் விரிவாக்கங்கள் உங்கள் வணிகத்தை முன்னேற்றும். நீங்கள் எடுத்துக்கொள்ளும் முடிவுகள் அனைத்தும் சாதகமாக இருக்கும். கடினமான உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். முக்கியமாக உங்கள் வணிகத்தில் நீங்கள் நம்பியுள்ளவர்கள் உங்களுக்கு முழு ஆதரவை தருவார்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யும் முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். வேலைத்துறையில் இந்த காலகட்டம் மிகவும் சாதகமானது. குரு பெயர்ச்சி உங்கள் தொழில்முறை வாழ்க்கையில் நிறைய வாய்ப்புகளை கொண்டு வரும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு மற்றும் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்கள் கடின உழைப்பு அங்கீகரிக்கப்படும். குறிப்பாக ஆறாவது வீட்டில் குரு இருப்பதால் உங்கள் போட்டியாளர்களை எளிதாக சமாளிக்க முடியும். உங்கள் திறமைகள் மேலும் மெருகேறும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். நிதித்துறையில் இந்த காலகட்டம் மிகவும் சாதகமானது. குரு பறவை இரண்டாவது வீட்டில் இருப்பதால் நிதி ரீதியாக நீங்கள் மிகவும் பலப்படுவீர்கள். பழைய கடன்கள் தீரும். மேலும் புதிய வருவாய் வாய்ப்புகள் கிடைக்கும். முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். நீங்கள் செய்யும் சேமிப்புகள் மற்றும் முதலீடுகள் எதிர்காலத்தில் பெரும் பலனை தரும். நிதி ரீதியாக நீங்கள் மிகவும் பாதுகாப்பாக இருப்பீர்கள். ஆரோக்கியத்தில் குரு பெயர்ச்சி மிகவும் சாதகமானது. ஆறாவது வீட்டில் குரு இருப்பதால் உங்கள் உடல்நலம் மேலும் மேம்படும். பழைய உடல்நல பிரச்சினைகள் குறையும்.
மன அழுத்தம் மற்றும் கவலைகள் குறையும். உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க உங்கள் முயற்சிகள் வெற்றியை தரும். உடல் உழைப்பு மற்றும் மன அமைதி இரண்டையும் பராமரிக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியம் மிகவும் நல்லதாக இருக்கும். குழந்தைகளின் விஷயத்தில் இந்த காலகட்டம் மிகவும் சாதகமானது. குரு பெயர்ச்சி உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சிக்கு நல்ல வாய்ப்புகளை தரும். கல்வியில் அவர்கள் சிறப்பான முன்னேற்றத்தை காண்பார்கள். குறிப்பாக குழந்தைகளின் திறமைகள் மேலும் மெருகேறும். அவர்களின் ஆரோக்கியமும் நல்லதாக இருக்கும். குழந்தைகளுடன் உங்கள் உறவு மேலும் பலப்படும். அவர்களின் எதிர்காலம் பற்றி நீங்கள் கவலைப்படத் தேவையில்லை. பயணத்தில் இந்த காலகட்டம் மிகவும் சாதகமானது. குரு பறவை பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பதால் நீங்கள் அடிக்கடி பயணங்களை மேற்கொள்ளலாம். இந்த பயணங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைய புதிய அனுபவங்களை தரும். வெளிநாட்டு பயணங்கள் கூட சாத்தியமாகும். இந்த பயணங்கள் உங்கள் மனதிற்கு மிகவும் நல்லதாக இருக்கும். புதிய இடங்களில் நீங்கள் நிறைய அறிவையும் அனுபவங்களையும் பெறுவீர்கள். அன்பு நண்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை காலகட்டத்தில் மகர ராசிக்கு குரு பெயர்ச்சி மிகவும் சாதகமானதாக இருக்கும். குடும்பம், வணிகம், வேலை, நிதி, ஆரோக்கியம், குழந்தைகள் மற்றும் பயணம் அனைத்திலும் நீங்கள் நல்ல பலன்களை பெறுவீர்கள். குருதேவரின் ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையை மேலும் மேம்படுத்தும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். குரு பெயர்ச்சியின் சக்தியை நம்புங்கள். உங்கள் வாழ்க்கை மேலும் மேலும் பிரகாசமாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.